வணக்கம், வரவேற்கிறேன். நீங்கள் இங்கே வந்துவிட்டீர்களானால் உங்கள் மேட்டா ப்ரொஃபஷனல் மேனேஜர் சரிபார்ப்பதற்கு தகுதியற்றது என்று நான் எண்ணுகிறேன். இந்த சுருக்கமான வீடியோவில் சில எளிய படிகளை கொண்டு நீங்கள் உங்கள் நிறுவத்தை மேட்டாவில் சரிபார்க்க துவங்க இப்பகுதியை எவ்வாறு அடுத்தக்கு அடுத்த தடை பெயர்த்து விடலாம் என்பதை காட்டுகிறேன். முதலில் நம்முடைய மேட்டா ப்ரொஃபஷனல் மேனேஜரின் பிசினஸ் தகவல் பகுதியில் செல்கிறோம். இங்கே நம்முடைய நிறுவனத்தின் சட்டப்பூர்வ பெயர், முகவரி, தொலைபேசி எண் மற்றும் இணையதளத்தை புதுப்பிக்க வேண்டும். மிகவும் முக்கியம், இணையதளம் செயலில் இருக்கும் மற்றும் அணுகக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏனெனில் மற்ற முறை செயல்படுத்த மெட்டா இந்த தகவல்களை பயன்படுத்தி சரிபார்ப்பானை நிராகரிக்கவோ எடுக்கும் முடிவை இயக்கும். சேமித்தவுடன் Callbell dot E U க்கு சென்று புதிய கணக்கை உருவாக்க வேண்டும். இந்த வீடியோ விளக்கத்தில் கணக்கை உருவாக்குவதற்கான நேரடி இணைப்பை கிடைத்து விடுவீர்கள். உங்க Callbell கணக்கில் உள்நுழைஞ்ச உடனே வாட்ஸ்அப் கிளவுடை கிளிக் செய்யவும். பின்னர் சேனலை சேர்க்க கிளிக் செய்யவும். இந்த சேனலை மெட்டா பிசினஸ் என்று அழைப்போம் மற்றும் பின்னர் இந்த நீல பேத்தானை கிளிக் செய்யவும். இந்த பாப்அப் திறக்கப்படும். நீங்கள் பார்க்க மறந்த Meta Business Manager ஐ நிர்வகிக்கும் ஃபேஸ்புக் கணக்கில் உள்நுழையவும். இப்போ பின்பு தொடரலாம் என்பதை கிளிக் செய்யவும். இந்த பகுதியில் நீங்கள் பார்க்க மறந்த பிசினஸ் மேனேஜரை தேர்வு செய்ய வேண்டும். பின்னர் அனைத்து விவரங்களையும் குறிப்பாக நிறுவன தளத்தை பரிசீலிக்கவும் மற்றும் தொடரலாம் என்பதை கிளிக் செய்யவும். இந்த செயல்முறையில் நாம் செய்து கொண்டிருப்பது ஒரு WhatsApp Business A P I கணக்கை உருவாக்குவதன் மூலம் பாறை போடும் தாளை திறக்க முயற்சிக்கிறோம். இது நம்முடைய நிறுவத்தை சரிபார்ப்பதற்கு உதவும். எனவே இந்த பகுதியை தொடரலாம் என்பதை கிளிக் செய்யவும். இந்த இரண்டு பகுதிகளை டெஸ்ட் மெட்டா, டெஸ்ட் மெட்டா என்று மறுபெயரிடுவோம் மற்றும் பிற பாகம் என்ற வகையை தேர்வு செய்வோம். தொடரலாம் கிளிக்கவும். நீங்கள் கிளிக் செய்தவுடன் இரண்டு சாத்தியமான சூழ்நிலைகள் உள்ளன. முதல்து மெட்டா உங்களுக்கான தொலைபேசி எண்ணை வாட்ஸ்அப் இல் பயன்படுத்துமாறு கேட்கும். இரண்டாவது, மெட்டா உங்களுக்கு இலவசமாக ஒரு மெட்டா எண்ணை வழங்கும். இரண்டாவது சாத்தியம் இருந்தால் அதை தேர்ந்தெடுக்கவும். இல்லையெனில் எனது நிலைப்பாடு போல நான் வாட்ஸ்அப் இற்காக ஒரு தொலைபேசி எண்ணை உள்ளிட வேண்டும். இந்த இரண்டாவது நிலைமையில் வாட்ஸ்அப் அல்லது வாட்ஸ்அப் ஈஸ்ட் இல் ஏற்கனவே பயன்படுத்தப்படாத ஒரு தொலைபேசி எண்ணை தயாரித்து வைத்திருப்பதை நான் பரிந்துரை செய்கிறேன்.
ஒரு முறை தொலைபேசி எண்ணை உள்ளிட்ட பின் நாம் சரிபார்ப்புக்கான ஓடிபி அல்லது குறியீட்டை எஸ்எம்எஸ் அல்லது தொலைபேசி அழைப்பில் பெற தீர்மானிக்கலாம். எனது நிலைமையில் நான் எஸ்எம்எஸ் தேர்ந்தெடுத்து கண்டினியூ என்பதை ஆய் சொடுக்குகிறேன். நீங்கள் பெற்ற சரிபார்ப்பு குறியீட்டை உள்ளிட்டு அவான்டி என்பதில் சொடுக்கவும். கண்டினியூ என்பதில் சொடுக்கவும். சில வினாடிகள் காத்திருக்கவும். இறுதி சேர்மாட்டாயில் இந்த பேனர் காட்சி பெறும். நீங்கள் கன்க்ளூடி என்பதில் சொடுக்க வேண்டும். செயல்முறை முடிக்க உங்கள் Callbell கணக்குக்கு திரும்ப வேண்டும். இணைப்பு பொத்தானால் கிளிக் செய்யக்கூடியதாக மாறும். தொடர இணைப்பு என்பதனை சொடுக்கவும். இறுதிச் சாதனையான இப்பாடம் மூலம் உங்கள் Meta Business Manager ஐ திறந்து வைத்தல் முடிக்கப்படும். நாங்கள் எங்கள் பிசினஸ் மேனேஜர் பாதுகாப்பு மையத்திற்கு சென்றால் அது எங்களை எங்கள் Meta Business Manager எண்ணத்தை சரிபார்க்க என்னுடைய சரிபார்ப்பு செயல்முறையை தொடங்க உதவும் பொத்தானை காணலாம். இந்த வீடியோவை சமீபத்தில் உங்களிடம் Callbell பற்றி பேச பயன்படுத்துகிறேன். Callbell என்பது நிறுவனங்களுக்கு வடிவமைக்கப்பட்ட ஒரு கருவி. இது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மெசஞ்சர், இன்ஸ்டாகிராம் அல்லது டெலிகிராம் போன்ற உடனடி செய்தி பரிமாற்ற பயன்பாடுகளை நிறுவல் மட்டத்தில் மேலாண்மை செய்ய உதவுகிறது. கொடுப்பதற்கு நன்றி. இது உங்களுக்கு பல்வேறு அணுக்களுடன் பகிரப்பட்ட ஐன்பாக்ஸ் தை அணுகல் முதலும் பல்வேறு அனுமதி நிலைகளுடன் வாங்கிகளை இந்த சேனல்களில் இருந்து உங்கள் வாடிக்கையாளர்களுடன் உரையாடல்களை சிறப்பாக மேலாண்மை செய்ய அனுமதிக்கும். Callbell மூலமாக மெசேஜிங் பயன்பாடுகளை தானியங்கிப்படுத்தும் மற்றும் தொழில்துறை செயலாக்கங்களை சீரான செயல்திறனான முறையில் உருவாக்க வாய்ப்புள்ளது. இறுதியில் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் மூலம் பிராட்காஸ்ட் பிரச்சாரங்களை உருவாக்கி புள்ளி விவர தொகுதி மூலம் சர்வதேச பார்வையை பெற வசதியும் உள்ளது. இப்படியான ஒரு கருவி உங்களுக்கு பிடித்திருக்குமானால் ஏழு நாள் இலவச சோதனையை அறிய பரிந்துரைக்கிறேன். ஏற்கனவே WhatsApp A P I எண்ணை இணைத்துவிட்டால் உங்கள் நண்பர்களை கூப்பிட்டு எங்கள் தளத்தின் முழு திறன்களை சோதிக்க முடியும். எந்த ஒரு உதவிக்கும் எங்களை எங்கள் வலைத்தளம் மூலம் நேரடியாக வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்கள் உதவியாயிருந்தால் நன்றிகள். எதிர்காலம் வரை வணக்கம்.